Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinants example one point two two தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, example one point two two என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா solve the following system of linear equations using matrix inversion method. Oh, matrix inversion method நம்மளுக்கு தெரியும் இல்லையா? என்ன பண்ணுவோம்? மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட்ல நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க கிவன் மேட்ரிக்ஸ் இப்படி இருக்கும். நம்ம இந்த எக்ஸ் எக்ஸ் மேட்ரிக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏவை வந்து இந்த left hand side right hand side கொண்டு போவோம். அப்போ அது ஏ இன்வர்ஸ் ஆயிடும். அப்போ ஏ இன்வர்ஸ் பி மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடைச்சிடும். ஓகேவா? நார்மலா சொல்ல போனா நம்ம ஏ இன்வர்ஸை நம்ம இந்த பக்கம் கொண்டு போல, என்ன பண்றோம்னா மல்டிப்ளை பண்றோம், ப்ரீ மல்டிப்ளை பண்றோம். எதை? ஏ இன்வர்ஸை. போத் சைட்ஸ் போத் சைட்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஏ இன்வர்ஸோட ஏ பண்ணும்போது அதை வந்து ஒன் ஆயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு ஏ இன்வர்ஸ் வந்துருமா? அது அந்த ஏ இன்வர்ஸ் தான் இது. ஓகே, இப்போ பாருங்க, நம்மளுக்கு சம்ல ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? ஃபைவ் தோ எக்ஸ் எக்ஸ் இருக்கிற இடத்துல கொடுத்துருக்கலாம் ஃபைவ், ஒய் இருக்கிற இடத்துல செகண்ட் எழுதிக்கணும், செகண்ட் காலமா. எக்ஸ் இருக்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் காலமா எழுதிக்கோங்க, ஒய் இருக்கிற இடத்துல செகண்ட் காலமா எழுதிக்கோங்க. இது நம்மளுக்கு கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ் ஏ. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு அன்னோன் இருக்கு இல்லையா, அது என்னது? எக்ஸ் ஒய், அதை இங்க எழுதிக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஈக்குவல் டுக்கு அந்த பக்கமா இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடு அது எல்லாத்தையும் இங்க எழுதிக்கணும். ஓகே, இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? இந்த ரெண்டு அன்னோனு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மேட்ரிக்ஸ்க்கு பேர் தான் என்னது? அன்னோன் மேட்ரிக்ஸ் பேரு எக்ஸ், இந்த மேட்ரிக்ஸ் பேரு ஏ, இந்த மேட்ரிக்ஸ் பேரு பி அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? லெட்டுன்னு போட்டு matrix A B C sorry A B X. ஓகேவா? இந்த மேட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு ஓகேவா? இப்ப என்ன பண்ண போறோம்னா ஏ மேட்ரிக்ஸ்க்கு இன்வர்ஸ் கண்டுபிடிச்சாகணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கா இல்லையான்றத நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இது என்னது? ஏ மேட்ரிக்ஸ், இது எக்ஸ் மேட்ரிக்ஸ், இது பி மேட்ரிக்ஸ். ஓகேவா? மறந்துடாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ் இருக்கான்னு இல்லையான்றத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப ஏ மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சா அது not equal to zero வந்துருச்சுன்னா அதுக்கு inverse exist, equal to zero வந்துருச்சுன்னா அதுக்கு இன்வர்ஸ் not exist. அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Not equal to zero வந்துச்சுன்னா நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னும், ஈக்குவல் டு ஜீரோ வந்துச்சுன்னா அதை சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஞாபகம் இருக்கு இல்லையா? ஓகே, அதுதான் அந்த ப்ரொசீஜர் தான் நம்ம இங்க ஃபாலோ பண்ண போறோம். பண்ணலாமா? பாருங்க, ஃபைவ் டூ த்ரீ டூ இந்த மேட்ரிக்ஸ் எழுதியாச்சு. இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா ஃபைவ் டூ ஜா டென் வருது. அப்புறம் மைனஸ் டூ த்ரீ ஜா சிக்ஸ். ஏன் மைனஸ் போட்டோம்னா ஃபார்முலா. ஓகேவா? டென் மைனஸ் சிக்ஸ் என்னது? ஃபோர். ஓகே, அப்போ டிட்டர்மினன்ட் நம்மளுக்கு ஃபோர் வருது, not equal to zero. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் அப்படி நம்ம எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அடுத்த ஸ்டெப்ல ஏ இன்வர்ஸை தான் கண்டுபிடிச்சாகணும். ஏ இன்வர்ஸை கண்டுபிடிச்சிட்டு தான் நம்ம மல்டிப்ளை பண்ணி கொண்டு வரணும். இங்க இருக்கு இல்லையா? இந்த ஃபார்முக்கு எழுதிக்கணும். எழுதிட்டு ஏ இன்வர்ஸையும் பி மேட்ரிக்ஸ் ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணா நம்மளுக்கு எக்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிரும், அன்னோன் வேல்யூஸ் கிடைச்சிரும். ஓகேவா? இந்த ஈக்குவேஷன்ல இருக்கிற அன்னோனை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இது யூஸ் பண்றோம். இது ஒரு மேட்ரிக்ஸோட அப்ளிகேஷன். ஓகேவா? மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட் படிக்கிறீங்க இல்லையா, அதோட அப்ளிகேஷன் தான் இந்த மாதிரி குவாட்ரேட்டிக் ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் இல்லை லீனியர் ஈக்குவேஷன்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு தான் நாம மேட்ரிக்ஸ் வச்சிருக்கோம். புரிஞ்சுதா? அது ஒரு அப்ளிகேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிடலாமா? ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா என்னது? A inverse is equal to one by determinant of A adjoint of A. Okay, இப்போ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அட்ஜாயிண்ட் என்னது? அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாமா? Adjoint A equal to adjoint எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த மேட்ரிக்ஸ் வந்து two cross two matrix. Adjoint எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். Left to right, right to left sign interchange பண்ணிக்கணும். மைனஸ் பிளஸ் ஆகும், பிளஸ் மைனஸ் ஆகும். இப்போ ஃபைவ் டூவையும் பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா டூ இருக்கிற இடத்துல ஃபைவும் ஃபைவ் இருக்கிற இடத்துல டூ போயிடும். அப்புறமா த்ரீயும் டூவும் என்ன பண்ணணும்? அங்கே தான் இருக்கும், ஆனால் அதோட சைனை சேஞ்ச் பண்ணிக்கணும், மைனஸ்ல போயிடும். ஓகேவா? இது அட்ஜாயிண்ட் ஏ. அப்புறம் இது டிட்டர்மினன்ட். டிட்டர்மினன்ட் என்ன கிடைச்சிருக்கு? டிட்டர்மினன்ட் வந்து நம்மளுக்கு ஃபோர் கிடைச்சிருக்கு. டிட்டர்மினன்ட் வந்து ஃபோர். இப்ப ஏ இன்வர்ஸ் எழுதிடலாம். ஏ இன்வர்ஸ் எப்படி எழுதுவீங்க? One by determinant of A தானே. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? ஃபோரு. அப்ப adjoint two minus two minus three five. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஏ இன்வர்ஸ். ஓகேவா? ஏ இன்வர்ஸ் கிடைச்சாச்சு. இப்ப ஏ இன்வர்ஸ் கிடைச்சிருச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த எக்ஸ் மேட்ரிக்ஸ் அன்னோனை கண்டுபிடிச்சாகணும். சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? இப்ப பாருங்க, பார்த்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சது வந்து என்னது? One by four, two minus two minus three, two minus two minus three five. இந்த மாதிரி நம்மளுக்கு ஏ ஏ இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த ஃபார்ம்ல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். X equal to A inverse B. ஓகேவா? அப்ப எக்ஸ் மேட்ரிக்ஸ் என்னது? இங்க இருக்கு இல்லையா, எக்ஸ் ஒய், அதான் ஏ மேட்ரிக்ஸ். ஓகேவா? இப்போ பாருங்க, எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய்யா. இப்போ என்ன பண்ணணும்? ஏ இன்வர்ஸ் இங்க சப்ஸ்டியூட் பண்ணணும். ஏ இன்வர்ஸ் என்னது பாருங்க, ஏ இன்வர்ஸ் வந்து one by four, two minus two minus three five. அதுக்கப்புறமா பி மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கணும். பி மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு என்னது? த்ரீ ஃபைவ். அப்படியே எடுத்து எழுதி இதை மல்டிப்ளை பண்ணி ஆகணும். பி மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு என்ன இதுல இருக்கு? Two row one column, two cross one மேட்ரிக்ஸ்ல இருக்கு. ஓகேவா? இது டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல இருக்கு. ஓகே ஓகே. இப்போ நம்ம வரப்போற ஆன்சர்ஸ் எதுல வரப்போகுது? வரப்போற மேட்ரிக்ஸும் டூ கிராஸ் ஒன்ல தான் வரப்போகுது. ஓகேவா? அதான் டவுட் கிடையாது. ஓகே ஓகே, இதெல்லாம் நீங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ மேட்ரிக்ஸ் மல்டிபிகேஷன் பண்ண போறோம். அதே மாதிரி நீங்க இன்னும் ஞாபகம் வச்சுக்கணும், ஏ இன்வெர்ஸ்க்கு அப்புறம் தான் ஏ இன்வெர்ஸ் பின்னு போட்டிருக்கோம். அதனால ஏ இன்வெர்ஸ் ஃபர்ஸ்ட் எழுதி பி எழுதிட்டோம். அப்ப பி ஃபர்ஸ்ட் எழுதிட்டு ஏ இன்வெர்ஸ் ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் எழுதிட்டு மல்டிப்ளை பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா மேட்ரிக்ஸ் மல்டிபிகேஷன்ல ஏ மல்டிப்ளைட் பை பியும் பி மல்டிப்ளை பை ஏயும் not equal. ஓகேவா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால ஏ இன்வெர்ஸ் மல்டிப்ளைட் பை பியும் பி ஏ இன்வெர்ஸ் ரெண்டுமே not equal. ஓகேவா? அதனால கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. ஏ இன்வெர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணிடலாம். ஒன் பை ஃபோர் அப்படியே தான் இருக்கும், அது ஒரு கான்ஸ்டன்ட், அது ஒரு கான்ஸ்டன்ட்னால அப்படியே இருக்கும். இப்போ மேட்ரிக்ஸ் மல்டிப்ளிகேஷன் நார்மலாக பண்ணுவோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ரோவை ஃபர்ஸ்ட் காலமோட மல்டிப்ளை பண்ணணும், அப்புறம் செகண்ட் ரோவை ஃபர்ஸ்ட் காலமோட மல்டிப்ளை பண்ணணும். பண்ணலாமா? பண்ணுங்க. Two three are six minus two three are minus two three are minus six. அப்போ மைனஸ் மைனஸ் சிக்ஸ். ஓகேவா? இப்போ செகண்ட் செகண்ட் காலம் பாருங்க. மைனஸ் த்ரீ இன்டூ த்ரீ என்னது? Nine, minus nine. Five into five plus twenty five. ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்தது one by four plus six minus six வந்து ஜீரோ ஆயிடும். ஜீரோ ஆயிடுச்சா? எப்படி ஜீரோ ஆச்சு? அங்க ஃபோர்ல வந்துருக்குது.
இப்போ அப்படியே ஒன் பை ஃபோரை எழுதிக்கோங்க. ஒன் பை ஃபோர்ன்றது வந்து கான்ஸ்டன்ட். இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். பண்ண என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. Two three are six, minus two five are minus ten. கரெக்டாக கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸாக மல்டிப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் ரோ காலம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வருது? Minus three three are minus nine, அப்புறம் ஃபைவ் ஃபைவ் are twenty five. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஃபோர் மைனஸ் ஃபோர், இங்கே மைனஸ் நைன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல நைன் போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? டுவெண்ட்டி ஃபைவ்ல நைன் போயிடுச்சுன்னா மீதி சிக்ஸ்டீன் இருக்கும். ஓகேவா? சிக்ஸ்டீன் எழுதிக்கலாம். ஓகே ஓகே இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க அடுத்தது மேட்ரிக்ஸு. இப்போ நம்ம இங்கே இருக்கு இல்லையா இந்த ஃபோர், இதை கேன்சல் பண்ணுறதுக்காக உள்ளேருந்து காமனாக ஒரு இதை வெளியே எடுக்கலாம். என்ன எடுக்கலாம்? ஃபோர் எடுக்கலாம். ஏன்னா ஃபோரும் சிக்ஸ்டீனும் ஃபோர் டேபிள்ஸில் போகுமா, அதனால ஃபோரை நான் காமனாக எடுத்து இந்த ஃபோரை கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகேவா? பண்ணலாமா? இப்போ ஒன் ஃபோரு பை ஃபோர், ஃபோரை காமனாக எடுத்தா இங்கே என்ன வந்துடும்? ஃபோர் ஒன் டைம்ஸ் தானே ஃபோரு, சிக்ஸ்டீன் ஃபோர் டைம்ஸ் தான் ஃபோர். அப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு. வெளியில் வந்ததால இது ஒன் ஆயிடுச்சு. அப்போ minus one by one four இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் லாஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இப்போ இது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கு? எக்ஸ் கம் எக்ஸ் ஒய். ஓகேவா? பார்த்தீங்கன்னா X Y equal to minus one four நம்மளுக்கு கிடச்சிருக்கா? இதான் நம்மளுக்கு கிடைச்ச மேட்ரிக்ஸ். இது எக்ஸ் மேட்ரிக்ஸ், இது ஃபைனல் அந்த எக்ஸ் மேட்ரிக்ஸோட வேல்யூஸ். அப்போ எக்ஸ் ஒய்க்கு நம்மளுக்கு கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் தான் ஆன்சராக கிடைச்சிருக்கு. அப்போ எக்ஸுக்கு வந்து மைனஸ் ஒன்னும் ஒய்க்கு ஃபோர்னு கிடைச்சிருக்கு. அப்போ அப்படியே எழுதுங்க. எக்ஸ் வந்து என்ன கிடைச்சிருக்கு? Minus one, y equal to four, therefore அப்படின்னு எழுதிட்டு இப்படி எழுதிக்கோங்க. ஓகேவா? டன்னா? ஓகே, the solution இஸ்ன்னு போட்டு எழுதிக்கோங்க. The solution. இப்போ நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, எக்ஸ் ஓட வேல்யூ வந்து மைனஸ் ஒன், ஒயோட வேல்யூ வந்து ஃபோர். அவ்வளோதான் இந்த சம். Thank you.